டைம் பார்த்துக்கிறேன். ஒரு சின்சியரிட்டி ஜாப்.
ப்ரோ ப்ரோ நான் என்ன ப்ரோ பண்றது? உன் பேர் வந்து
என்ன கதடா ஃபர்ஸ்ட் இவன் பேருண்டுகிட்டு இருக்க?
ப்ரோ அமெரிக்கன் போலீஸ் வந்து அமெரிக்காவிலேயே ஹையஸ்ட் சீரியல் கில்லராக மாறினவர் மாறினவரோட கதை தான்.
போலீஸ்
போலீஸ் ஒரு முக்கியமான சிட்டி, அமெரிக்காவோட முக்கியமான சிட்டியான கலிஃபோர்னியாவில் நடக்குது.
என்னடா நேத்து கேட்டா லாஸ் ஏஞ்சல்ஸ், என்னடா
லாஸ் ஏஞ்சல்ஸ் இது வந்து கலிஃபோர்னியா, எல்லாமே முக்கியமான சிட்டி தான்.
என்னடா
அவ்வளோ பெரிய சிட்டி. அது அது உங்களுக்கு சொல்லணும்னு தேவையில்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான், பிரபலமான சிட்டி தான். இந்த சிட்டியில போலீஸ் ஆளாக வந்துட்டு இருந்துக்கிறான். பிறந்த வளர்ந்தது எல்லாமே அமெரிக்காவில் தான். ஓகே, நவம்பர் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு அவன் பிறந்தது.
அப்புறம் சரி.
இப்போ அவருக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது வயசுக்கு பக்கத்துல இருக்கும், எண்பது வயசு கிட்ட இருக்கு.
ஆ
அவனுக்கு வந்து ஒரு நாலு பேர் வச்சிருக்கிறாங்க. ஓகே, ஆமா நாலு பேர் வச்சிருக்கிறான்.
நாலு பேரா? நாலு பேர் வச்சிருக்கானா? நாலு பேர்
ஆஹ் ஸோ ஆமா, நேம் நேம்னா இது அந்த மாதிரி ஒரு அடிஷ்னலா அவனை வந்து யாருன்னு கண்டுபிடிக்க முடியாது, அவனை கண்டுபிடிக்க முடியல.
நேம் எப்படி எனக்கு நாலு பேர் வச்சிருக்கீங்க அந்த மாதிரியா? சப் நேம்ஸா?
அந்த சீரியல் கில்லரை வந்து அவன்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
எந்த பேட்டர்ன்ல என்ன பண்றான்னு யாருனாலும் கண்டுபிடிக்க முடியல. அதனால அவனுக்கு ஒரு நேம் வச்சு அதை அந்த அதை வந்து ஐடென்டிஃபை பண்ணி அவனை சொல்றாங்க. நேம் என்னன்னா கோல்டன் ஸ்டேட் கில்லர்.
என்ன பண்ணலாம்?
சொல்ற ஆரம்பிக்கிற கதையை கேளு
என்ன ஆரம்பிக்கலையா?
ஆ, இது சும்மா ஆரம்பம்.
ப்ரோ, பெரிய கதை ப்ரோ.
சரி சொல்லு.
வரலாறுலேயே ஒரு முக்கியமான கதையை படச்சிட்டு போயிட்டான் தலைவன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எண்பத்தி ஆறு வரைக்குமே நூத்தி இருபது ராபரிஸ்
ம் ராபரிஸா? கொலகாரன் ராபரிஸ்ன்ற
எல்லாமே. அவன் மனுஷனே கிடையாது முதல்ல. ராபரி ராபரி எல்லா வேலையும் பண்றான். ஒரு போலீஸா இருந்துட்டு பாதுகாக்க மக்களை காது பாதுகாக்க வேண்டிய இவனே எல்லாமே போலீஸ் ஆகி அதுக்கப்புறம்
அப்புறம் போலீஸ்.
வணக்கம்டா மாப்பிளை.
நடந்தது இதெல்லாம்.
ஓகே.
போலீஸ் ஆனதுக்கப்புறம் கலிஃபோர்னியாவே ரெண்டா பிரிச்சோம்னா கலிஃபோர்னியாவே ரெண்டா பிரிச்சோம்னா கலிஃபோர்னியாவே ரெண்டா பிரிச்சோம்னா சவுத் கலிஃபோர்னியா, நார்த் கலிஃபோர்னியா, கலிஃபோர்னியான்னு ரெண்டு இருக்கு.
ம்
நார்த் கலிஃபோர்னியால வந்து நூத்தி இருபது ராபரிஸ் பண்றான் தொடர்ந்து.
நூத்தி இருபது ராபரிஸ் மட்டும் தானா?
ஆமா, நூத்தி இருபது ராபரிஸ் ராபரிஸ் பண்றான் தொடர்ந்து. அதுவும் யாருனாலையுமே பிடிக்க முடியல.
ம்
ஏன்னா அப்பவே அமெரிக்கா டெவலப் தான், ஒன்றும் நம்ம நாட்டு மாதிரிலாம் இந்த மாதிரி கண்டுபிடிக்க முடியாது அப்படிங்கிறதால அப்பவே அந்த அமெரிக்கா டெவலப் தான்.
ம் சரி.
அப்பயும் அவனுனாலேயே கண்டுபிடிக்க முடியல யாரு பண்றான் என்ன பண்றான் அப்படின்ட்டு.
ம்
அதனாலேயே அவனுக்கு கோல்டன் ஸ்டேட் கில்லர் அப்படின்னு பேர் வைக்கிறான். அதுக்கடுத்து இன்னொரு பேர் என்ன, the original night stalker அப்படின்னு ஒரு பேர் வைக்கிறான். அந்த நூத்தி இருபது ராபரிஸை தொடர்ந்து நார்த் கலிஃபோர்னியால அடுத்து இன்னொரு கொலையும் பண்றான். அவனை பிடிக்கவே முடியல யாருனாலையுமே. அங்கிருந்து சவுத் கலிஃபோர்னியாவுக்கு ஷிஃப்ட் ஆயிடுறான். அங்க ரெண்டு கொலை. அது இல்லாம ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தி ஒரு.
ஜென்மம் தானோ?
நீ எல்லாம் மனுஷ ஜென்மம் தானா?
அவன் கதையை கேட்கும்போது ஒரே குஸ்பம்ஸா இருக்குது. ஐம்பத்தி ஒரு ரேப்பு ப்ரோ, இன்ஸ்பிரேஷன் இல்லடா ப்ரோ.
கூஸ் பம்ப்ஸா இருக்கா? இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டியா?
யாரா அப்படிங்கிற மாதிரி ஒரு பதட்டம் ஒரு பயம் வரும்ல.
அதுக்கு கூஸ் பம்ப்ஸ் வராதான்னு சொல்லிதான் ஏதோ வருது.
ஓ என்னன்னு தெரியல, அந்த மாதிரி ஆஹ் நம்ம வருது.
முடியெல்லாம் மயிலெல்லாம் சரி.
ஒரு சவுத் கலிஃபோர்னியால பட் இங்கிருந்து சேக்ரமெண்டோங்கிற சிட்டில, சேக்ரமெண்டோல தான் ஐம்பத்தி ஒரு ப்ளஸ் ரெண்டு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் அந்த மூணு வருஷ கேப்ல அதுல இருந்து சவுத் கலிஃபோர்னியா போறான். இது வந்து நான் சேக்ரமெண்டோ பார்த்தீங்கன்னா நார்த் கலிஃபோர்னியால இல்லை மிடிலே இருக்கு. அடுத்து சவுத் கலிஃபோர்னியா போய் அங்க வந்தீங்கன்னா அங்க ஒரு குறைஞ்சது ஒரு பத்து திரும்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறு வரைக்கும் சவுத் கலிஃபோர்னியா ஆஹா நார்த் கலிஃபோர்னியால இருந்து வந்து சவுத் கலிஃபோர்னியால வந்து பண்றான்.
திரும்ப வந்தான் அவன்.
போலீஸ் எல்லாம் தொடர்ந்து தேட ஆரம்பிக்கிறாங்க, அவனால ஒன்றும் முடியல.
என்ன
அதுக்கப்புறம் பின்னாடி இவன் மேல நிறைய கேஸ் விழுக ஆரம்பிக்குது, யாருனாலையும் ஐடென்டிஃபை பண்ண முடியல. அந்த டிஎன்ஏ டெஸ்ட்லாம் இருக்கும்ல, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கேஸ் போட்டவங்க, அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட்டை வச்சு பல வருஷமா கண்டுபிடிச்சு மிகப்பெரிய அமெரிக்கன் அஃபீஷியல்ஸ், இந்த டிஎன்ஏ அஃபீஷியல்ஸ் பெரிய பெரிய ஆள் இருப்பாங்க, அவங்களெல்லாம் வச்சு கண்டுபிடிக்கும் போது மிசேல் மெக் நமாரா அப்படிங்கிற ஒரு பாதுகாப்பு ஆய்வாளர் தான் கண்டுபிடிக்கிறாங்க. அவனுக்கு கோல்டன் ஸ்டேட் கில்லர் அப்படிங்கிற ஐடென்டிஃபையா வைக்கிறக்கா அவன் அந்த ஐடென்டிஃபையா அவனுக்கு கொடுக்குறாங்க.
அவன் தான் கண்டுபிடிச்சானுங்க. அவனுக்கு ஒரு இது
ஆஹ் அவன் தான் நிரூ நிரூபிக்கல, அவன் தான் நிரூபிக்கல. அந்த டிஎன்ஏ வச்சு இப்படிதான் இருப்பான் இவன், இவனா இவனுக்கு இந்த டிஎன்ஏக்கு வந்து டிஎன்ஏக்கு வந்து அந்த ஒரு பேரை கொடுக்குறாங்க, கோல்டன் ஸ்டேட் கில்லர் அப்படின்னு டிஎன்ஏ வச்சு அந்த அவனுக்கு ஒரு பேரை கொடுக்குறாங்க.
ரிசர்ச் பண்ணாங்களா
ஆனா அப்போ வரைக்கும் அவனை பிடிக்க முடியல. ரெண்டாயிரத்தி பதினாறுல எஃப்பிஐ போலீஸ், அங்க ஒரு எஃப்பிஐ போலீஸ்னு ஒரு அவங்க எஃப்பிஐ போலீஸ்னா என்ன தெரியுமா?
தெரியும்டா சொல்றா.
எஃப்பிஐ போலீஸ்னா என்ன
அந்த எஃபி பத்திரிக்கை தெரியும். ஆனா இப்போ அது ஃபுல் ஃபார்ம் தெரியாது.
அப்ப சொன்னாதான் தெரியும்.
அத நான் கொடு நான் கொடுக்குறேன். நீ கண்டிப்பா கொடுக்குறேன்.
எஃப்பிஐ போலீஸ் வந்து நாடு ஃபுல்லா தேட ஆரம்பிச்சிட்டாங்க. எஃப்பிஐ போலீஸ் வந்து நாடு ஃபுல்லா தேட ஆரம்பிச்சு
மனசுல கேட்கணும்னு இருக்கு, ஆனா கேட்க முடிய மாட்டேங்குது.
ரெண்டாயிரத்தி பதினாறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல முடிஞ்சது. இவன் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வரைக்கும் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. தேட ஆரம்பிச்சு ஆஹ் அவனுக்கு வந்து அவனை இதுக்கு மேல அவனால தேட ரொம்ப அவனுக்கு ஸ்பெண்ட் பண்ற மாதிரி தெரியுது. அவனுக்கு டைம் எனர்ஜி எல்லாமே ரொம்ப ஸ்பெண்ட் பண்ற மாதிரி தெரியுது. அப்புறம் வந்துட்டு அவனை அவனை அடையாளம் காட்டினாவோ அவனை தெரிஞ்சவங்க பத்தி சொன்னாவோ அவனுக்கு யார் சொல்றாங்களோ அவங்க ஒரு கிவ் ஐம்பதாயிரம் டாலர், ஓகே ஐம்பதாயிரம் டாலர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐம்பதாயிரம் டாலர் கொடுக்குறா அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி அப்புறம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவனை பிடிக்கிறாங்க. வந்து
இப்பதான் நல்லா வார்த்தை பேசுறான், நிம்மதியா இருக்கு இப்பதான்.
ஐயாவுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு.
ஆ
எட்டு கேஸ் போடுறாங்க யார் மேல.
ஆ.
வேற மற்றதுக்கெல்லாம் அபிஷியல் அபிஷியல் இது இல்லை.
என்ன
இவர் பண்ணது வந்து பதிமூணு கொலை தான் இவர் பண்ணாங்கிறதுக்கு ஆதாரம். இவர் ப இவர் மற்ற இதுக்கு ஆதாரம் கிடையாது.
மத்தெல்லாம்
இவர் பண்ணாங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. அதெல்லாம் இன்னும் அபிஷியலாக சொல்ல கிடையாது. பதிமூணு மட்டும் தான் இவர் மேலே அபிஷியலாக இருக்கு. ஃபர்ஸ்ட் கே
ஒரு விஷயம் மண்டையை நல்லா தீட்டி வச்சுக்கிட்டு கேளுடா.
எட்டு கேஸ் தான் போடுறாங்க இவர் மேலே. டிஎன்ஏ பேஸ் பண்ணி எட்டு கேஸ் தான் போடுறாங்க. இவனோட டிஎன்ஏ
உணர்ந்துருவேன்டா அவனைய. எப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நாட்டு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
தான் ஒத்து போகுதுன்னு சொல்லி எட்டு கேஸ் போடுறாங்க. ப்ரோ என்ன ப்ரோ பண்ணிட்டு இருக்கிற லூசு மாதிரி. ஆஸ்திரேலியா ரான் சாக்கர்னு இன்னொரு ஃபைலு, அந்த ஃபைலையுமே இவரோட சேர்த்திடுறாங்க. அதையும் இவன் தான் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவர் மேலேயே அந்த கேஸையும் போடுறாங்க. அவங்க நாட்டு சட்டப்படி ஆஹ் அந்த வழக்கை வந்து கண்டினியூ பண்ண முடியல. அப்படின்னாலுமே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் மேல வந்து பதிமூணு கடத்தல் குற்றங்கள், பதிமூணு கடத்தல் குற்றங்கள் இங்கிலீஷ்ல என்ன?
கடத்தல்
கடத்தலுக்கு இங்கிலீஷ்ல என்ன?
தத்து எத்தனை சொன்னேன் கடத்தல்னா
ஓ கடத்தலுக்கியா உனக்கே தெரிய மாட்டேங்குது.
இது
காமராஜர் அந்த காலத்திலே சத்துணவுல இருந்து எல்லா திட்டமும் போட்டு ஸ்கூல் ஆரம்பிச்சாரு. அப்படி இந்த மாதிரி தற்கொலை வந்து படிக்காம ஏன் உசுர வாங்குது? என்ன பண்றது? ஐயோ வர்றானே.
ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் மேல பதிமூணு கடத்தல் கேஸ் போடுறாங்க. கேஸ் போட்டு ஃபைல் பண்ணி அவனை உள்ள போட்டுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபது ஜூன் இருபத்தொம்போது அப்போதான் பல கே அந்த இத்தனை குற்றங்களையுமே பல வேற என்ன பண்ணா எல்லாத்தையுமே ஒத்துக்கிறான். இவங்க போட்ட கேஸ் எல்லாத்தையுமே ஒத்துக்கிட்டு தண்டனை குறைச்சு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறான். இவன் ஒத்துக்கிட்டான், எல்லாமே நான் தான் பண்ணேன் அப்படின்னு. ரெண்டாயிரத்தி இருபது நான் தண்டனையை குறைச்சு கொடுங்க, அவனுக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, அவனால சர்வே பண்ண முடியாது, அவனுக்கே தெரியுது. பிளே பேக் கேங்கிற ஒரு உடன்படிக்கை,
உடன்படிக்கை.
உடன்படிக்கைன்னா ஒரு சட்டம் மாதிரி
நான்
எழுதி வச்சிருப்பாங்க சட்டம், அந்த சட்டம் மாதிரி தான் நடக்குங்க.
நான் வேற யாரும்
ஆஹ் மரண தண்டனைக்கு பதிலாக அந்த மாதிரி ஒரு பிளே பார்கெயின் ஒரு சட்டம் உடன்படிக்கை இருக்குது அவங்க நாட்டில். லைஃப் டைம் செட்டில்மெண்ட்ங்கிற மாதிரி வாழ்நாள் விடு சிறை தண்டனை விடுதலைன்னு சொல்லிட்டு கட்
ஆ விடுதலை
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
புரிந்தது.
இன்னும் இருக்குது கதை, இன்னும் கிளைமேக்ஸ் இருக்குது.
போதுடா. என்னடா கிளைமேக்ஸ்? அதே விட்டாங்களா வெளியே?
அவருக்கு வந்து விடுதலைக்கே வாய்ப்பே இல்லை. இந்த மாதிரி ஒரு கேஸை போட்டு உள்ள தள்ளிடுறாங்க. போலீஸ் அதிகாரியா இருந்து எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டியவர் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி மிக வரலாற்றிலே ஹிஸ்டரியிலே ஒரு மிகப்பெரிய சீரியல் கில்லராக அவரை வந்து அறிவிக்கிறாங்க.
மிகப்பெரிய சீரியல் கில்லரா?
ஹிஸ்டரியிலே அந்த அந்த
நான் வயிறு சீரியல் கில்லரா? போதும், கட் பண்ணு. அப்புறம் கட் பண்ணு.